எனக்காக இன்னொரு பயங்கர யுத்தம் நடப்பதை தடுக்க விரும்புகிறேன். இந்த வாதாபி நகரத்தை தனியாக எல்லாம் உத்தேசப்படி நடந்தால் மகேந்திரர் என்ன கட்டளையிட்டார்? சிவகாமி விம்மி ஓய்வதற்கு கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு குண்டோதரன், தாயே, தென் தமிழ்நாட்டில் ஆக்க பொறுத்தவருக்கு ஆற பொறுக்கவில்லையா என்று ஒரு பழமொழி உண்டு. தாங்களும் ஒருவேளை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இத்தனை நாள் பொறுத்திருந்தவர்கள் காரிய சித்தியடையப் போகும் சமயத்தில் பொறுமை இழக்கலாமா அப்படின்னு கேட்டா. குண்டோதரா, எனக்கா நீ பொறுமை உபதேசம் செய்கிறாய்? 9 வருஷ காலம் பகைவர்களின் நகரில் நிர்கதியாய் நிராதரவாய் உயிரை வைத்துக் கொண்டிருந்தவளுக்கா பொறுமையை உபதேசிக்கிறாய் அப்படின்னு சிவகாமி தாங்காத மனக்குதிப்போடு கேட்டா. தாயே, தங்களுக்கு பொறுமையை உபதேசிக்கவில்லை. என்னுடைய சக்தியின்மையைத்தான் அவ்விதம் வெளியிட்டேன். ராமாயண கதையில் இன்னொரு கட்டத்தை தங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அசோகவனத்தில் சீதையை கண்ட அனுமார் பிராட்டியை தன்னோடு புறப்பட்டு வந்துவிடும்படி கோரினார். ராமனிடம் பத்திரமாய் கொண்டு போய் சேர்த்து விடுவதாக சொன்னார். ஆனால் சீதாதேவி அனுமாரோடு வருவதற்கு மறுத்துவிட்டார் அப்படின்னு சொன்னான் குண்டோதரன். குண்டோதரா, சீதாதேவியின் உபமானத்தை எதற்காக சொல்லுகிறாய்? நான் சீதாதேவி அல்ல, மிதிலையை ஆண்ட ஜனக மகாராஜாவின் புத்திரியும் அல்ல, ஏழை சிற்பியின் மகள் அப்படின்னு சிவகாமி சொன்னான். அம்மா, நானும் அனுமார் அல்ல. உருவத்திலே ஏதோ அந்த ராமதூதனை ஒத்திருக்கிறேன். ஆனால் அவருடைய சக்தியிலே லட்சத்தில் ஒரு பங்கு கூட எனக்கு கிடையாது. இந்த வாதாபி நகரத்தை தனியாக கொளுத்தி எரித்துவிட்டு தங்களை அழைத்து போகும் சக்தி எனக்கு இல்லையே, என்ன செய்வேன் அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். மறுபடியும் என் பாழும் சபதத்தை குறிப்பிடுகிறாய். அதைத்தான் நான் கைவிட்டு விட்டேன் என்று சொன்னேனே. என்னை உன்னோடு அழைத்து போகும்படிதானே சொல்கிறேன் அப்படின்னு சிவகாமி சொன்னான். அம்மா, இதே வீட்டில் இதே இடத்தில் நின்று மாமல்லர் தம்மோடு வந்து விடும்படி தங்களை வருந்தி வருந்தி அழைத்தார். தாங்கள் பிடிவாதமாக மறுத்துவிட்டீர்கள். என் சபதத்தை நிறைவேற்றிவிட்டு என்னை அழைத்து போங்கள் என்றீர்கள். அதையெல்லாம் நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருந்தேன். இப்போது மாமல்லர் சபதத்தை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக புறப்பட்டு கொண்டிருக்கிறார். அம்மா, நாளை விஜயதசமி என்று கிளம்புவதற்கு நாள் பார்த்திருக்கிறது. எல்லாம் உத்தேசப்படி நடந்தால் சரியாக இன்னும் ஒரு மாதத்துக்குள் வாதாபி கோட்டையை பல்லவ சைன்யம் சூழ்ந்து முற்றுகையிடும். தங்கள் கண் முன்னால் தங்களுடைய சபதம் நிறைவேறுவதை பார்ப்பீர்கள். அதைரியத்துக்கு இடம் கொடாமல் இன்னும் சிறிது காலம் பொறுமையாயிருங்கள் அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். குண்டோதரா, நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ளவே இல்லை. என் மனத்தையும் நன்றாய் அறிந்து கொள்ளவில்லை.
அதைரியத்தினாலோ அல்லது பொறுமை இழந்தோ நான் பேசவில்லை. எனக்காக இன்னொரு பயங்கர யுத்தம் நடப்பதை தடுக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையில் நான் அனுபவித்ததெல்லாம் போதாதா? அந்த சமயம் ஏதோ ஆத்திரமாயிருந்தது, அதனால் அப்படி சபதம் செய்துவிட்டேன். இப்போது நினைத்து பார்த்தால் அது மூடத்தனம் என்று தோன்றுகிறது. யுத்தம் என்றால் என்னென்ன பயங்கரங்கள் நடக்கும், எத்தனை பேர் சாவார்கள், எத்தனை குற்றமற்ற ஜனங்கள் கஷ்டங்களுக்கு உள்ளாவார்கள். வெற்றி தோல்வியை பற்றித்தான் நிச்சயம் என்ன சொல்ல முடியும்? இந்த துரதிருஷ்டக்காரியின் மூட பிடிவாதத்துக்காக அந்த மாதிரி கஷ்டங்கள் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை. அதனாலேதான் என்னை உன்னோடு அழைத்து போக சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா சிவகாமி. இதுக்கு என்ன மறுமொழி சொல்லுறது அப்படின்னு தெரியாம குண்டோதரன் திகைச்சு நின்னான். கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, அம்மா, இனிமேல் தங்களுடைய சபதத்தை தாங்கள் மாற்றிக்கொண்ட போதிலும் மாமல்லர் வாதாபி படையெடுப்பை கைவிட முடியாது. மகேந்திர பல்லவர் மரணத்தருவாயில் மாமல்லருக்கு இட்ட கட்டளையை அவர் நிறைவேற்றியே தீருவார் அப்படின்னு சொன்னதும் சிவகாமி, ஆ, மகேந்திரர் என்ன கட்டளையிட்டார் அப்படின்னு கேட்டா. ஆயன சிற்பியின் மகள் செய்த சபதத்தை எப்படியாவது நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று கட்டளையிட்டார். வாதாபியை சுட்டு எரித்து சிவகாமி அம்மையை கொண்டு வந்தால்தான் பல்லவ குலத்துக்கு நேர்ந்த அவமானம் தீரும் என்று வற்புறுத்தி கூறினார். அதற்காக இடைவிடாத பிரயத்தனம் செய்யும்படி மாமல்லரையும் மந்திரிமார்களையும் கேட்டுக்கொண்டார் அப்படின்னு குண்டோதரன் சொன்னதும், ஆஹா, சக்கரவர்த்திக்கு என் பேரில் அவ்வளவு கருணை இருந்ததா? அவரை பற்றி என்னவெல்லாம் நான் தவறாக எண்ணினேன் அப்படின்னு சொல்லி சிவகாமி மறுபடியும் கலகலன்னு கண்ணீர் விட்டா. அதுக்கப்புறமா மகேந்திர பல்லவருடைய மரணத்தை பற்றியும் இன்னும் காஞ்சியில சென்ற 9 வருஷமா நடந்த சம்பவங்களை பற்றியும் விவரமா சொல்லும்படி கேட்டா. குண்டோதரன் எல்லா சம்பவங்களை பத்தியும் சொன்னான். ஆனா ஒரு சம்பவத்தை பத்தி மட்டும் அவன் பிரஸ்தாபிக்கவே இல்லை. அதை சொல்ல அவனுக்கு துணிச்சல் ஏற்படல. குண்டோதரன் விடைபெற்று கிளம்ப வேண்டிய சமயம் வந்தப்ப சிவகாமி ஏக்கம் நிறைந்த குரல்ல, அப்பனே, மாமல்லர் நிச்சயம் வருவாரா அல்லது எனக்கு வீண் ஆசை காட்டுகிறாயா அப்படின்னு கேட்டா. நிச்சயமாக வருவார் அம்மா. பல்லவ குலத்தின் கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக அவசியம் வந்தே தீருவார் அப்படின்னு சொன்னா குண்டோதரன். உண்மைதான், பல்லவ குலத்தின் கௌரவம்தான் அவருக்கு பெரிது. அதற்காகத்தான் இவ்வளவு காலம் கழித்து வருகிறார். என் பேரில் உள்ள அன்புக்காக வருவதாயிருந்தால் முன்னமே வந்து என்னை அழைத்து போயிருக்க மாட்டாரா அப்படின்னு சொன்னான். குண்டோதரன் தன்னுடைய மனசுக்குள்ள, ஹா, ஸ்திரீகளை திருப்தி செய்வது மிகவும் கடினமான காரியம். இப்படி திருப்தி செய்ய முடியாத ஸ்திரீகளுக்காக சிலர் இத்தனை சிரமம் எடுத்துக்கொண்டு இப்படி உயிரை விடுகிறார்களே, என்ன பைத்தியகாரத்தனம் அப்படின்னு நினைச்சான். அதுக்கப்புறமா குண்டோதரன், அம்மா, பல்லவ குலத்தின் கௌரவத்தை காட்டிலும் தங்களுடைய அன்பே பெரிதென்று கருதி மாமல்லர் இங்கு ஒரு நாள் மாறுவேடத்தில் வரவில்லையா?
அவரோடு புறப்பட்டு வந்து விடும்படி தங்களை எவ்வளவோ மன்றாடி வேண்டிக் கொள்ளவில்லையா அப்படின்னு வெளிப்படையா கேட்டா. ஆம் குண்டோதரா, அப்போது நான் செய்தது பெரிய தவறுதான். அந்த தவறுக்காக 9 வருஷம் என்னை தண்டித்தது போதும் என்று மாமல்லரிடம் சொல்லு. அவரை மீண்டும் ஒரு முறை பார்த்து அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இத்தனை நாள் உயிரை வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் சொல்லு அப்படின்னு சொன்னா சிவகாமி. நல்ல வேளையா அந்த பேதை தனக்கு இன்னும் எவ்வளவு கடூரமான தண்டனைகள் காத்திருக்கின்றன அப்படிங்கிறத அறிந்திருக்கல. அறிந்திருந்தா எந்த காரணத்துக்காக வேணும் உயிரை வைத்து கொண்டிருக்க உடன்பட்டிருக்க கூடுமா? குண்டோதரன் கடைசியா புறப்பட வேண்டிய சமயத்துல தயங்கி தயங்கி நின்னான். அவனை பார்த்தா ஏதோ சொல்ல விரும்பியவன் போலவும் அதுக்கு துணிச்சல் வராம சங்கடப்படுவதாகவும் தோணுச்சு. சிவகாமி அவனை தைரியப்படுத்தி, இன்னும் ஏதாவது சொல்வதற்கு இருக்கிறதா, தயங்காமல் சொல்லு அப்படின்னு சொன்னான். தேவி, வேறு ஒன்றுமில்லை. ஸ்திரீகளிடம் ரகசியம் தங்காது என்பதாக ஒரு வழக்கு உண்டு. மகாபாரதத்திலே கூட அந்த மாதிரி ஒரு கதை இருக்கிறது. அம்மா, கோபித்துக் கொள்ளாதீர்கள். நான் வந்து போன விஷயமோ மாமல்லர் படையெடுத்து வரும் விஷயமோ இங்கே பிரஸ்தாபமாக கூடாது அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். அப்ப சிவகாமியுடைய முகத்துல சோகம் கலந்த புன்னகை அரும்பிச்சு. குண்டோதரா, மாமல்லருக்கு இத்தனை நாளும் என்னால் ஏற்பட்ட சங்கடமெல்லாம் போதாதா? இந்த வஞ்சக பாதகர்களிடம் இன்னமும் அவரை நான் காட்டிக் கொடுப்பேனா? இங்கே எனக்கு தெரிந்தவர்கள் நாகநந்தி பிக்ஷுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவரும் அஜந்தாவுக்கு போகிறார். ஆகையால் நீ கவலையில்லாமல் திரும்பி செல் அப்படின்னு சொன்னா சிவகாமி. அதுக்கப்புறமா, குண்டோதரா, நீ உன்னை அனுமார் என்று சொல்லிக் கொண்டாய். அந்த பெயருக்கு தகுதியாக நடந்து கொள். மாமல்லரை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியாமல் இருந்து அவரை காப்பாற்று. இந்த பாவிகள் நெஞ்சிலே விஷமுள்ளவர்கள், விஷம் தோய்ந்த கத்தி எறிந்து கொள்கிறவர்கள். ஐயோ, என்னுடைய மூட பிடிவாதத்தினால் அவருக்கு மறுபடியும் ஆபத்து வர வேண்டுமா அப்படின்னு சொன்னா சிவகாமி. சிவகாமி எதனால யுத்தத்தை விரும்பல அப்படிங்கிறது அப்போதுதான் குண்டோதரனுக்கு தெளிவாச்சு. மாமல்லருக்கு போர்க்களத்துல ஏதாவது அபாயம் வரப்போகிறதோ அப்படின்னு அவ கவலைப்பட்டதுதான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா. சிவகாமி தேவி கிட்ட அவனுடைய பக்தியும் அபிமானமும் முன்ன விட பன்மடங்கு அதிகமா வளர்ந்துச்சு.